ஒரு பழைய கிராமம். அங்க ஒரு கோட்டை மாதிரி பெரிய வீடு இருந்தது. வீட்டின் சுவர்கள் கருப்பு பச்சை பாசை பிடிச்சு அழுக்காய் இருந்தது. திறந்த ஜன்னல்களில் வவ்வால்கள் பறந்துச்சு. ஆனா அங்கே போக யாருக்கும் துணிச்சல் இருக்கல. ஏனென்றால் அந்த வீட்டுல பேய் இருக்குது. உள்ளே போனவங்க திரும்பி வரமாட்டாங்கன்னு ஊர்ல கதை. ஒரு மாலை கிராமத்துல வேலைக்காக வந்த மூன்று பையங்க கார்த்திக், அஜய் மற்றும் விஜய் அந்த வீட்டின் பக்கத்துல நின்றுகிட்டு இருந்தாங்க. அஜய் சிரிச்சு சொன்னான், ஏதோ பேய் வீடு என்று ஊருக்காரங்க பேசிக்கிறாங்க. அது எல்லாம் மூட நம்பிக்கை. உள்ள பேய் இருக்கான்னு ப்ரூஃப் பண்ணலாமே. கார்த்திக் சற்றும் பிடிக்கல. அவன் சொன்னான், இல்லடா, நம்ம எதற்காக ட்ரபிள் பண்ணணும்? ஆனா விஜய் சிரிச்சு, நீயே எப்பவும் பயப்படுவ, லைஃப்ல ஒன்ஸ் ஆன த்ரில்லர் எக்ஸ்பீரியன்ஸ் நமக்கு வேணும். மூணு பேரும் வீட்டு உள்ளேயே நடக்க ஆரம்பிச்சாங்க. காற்று வீசினாலே ஜன்னல்கள் அடிக்க ஆரம்பிச்சது. தொலைவில் இருந்து ஒரு பெண்ணின் சிரிப்பு மாதிரி ஒலி கேட்டது. அஜய் டார்ச் எடுத்து பார்த்தான். அவங்க முன்னால ஒரு பழைய பிம்பம், ஒரு பெண்ணின் ஓவியம் கண்கள் சிவந்த மாதிரி மின்னுன்னு தெரிந்தது. அவங்க மனசு பதறிச்சு. ஆனா விஜய் சவாலாக சொன்னான், இது எல்லாம் பழைய பெயிண்டிங்டா, கோஸ்டாவே டெவிலோ எதுவும் இல்லை. ஆனா அந்த நேரத்துல ஒரு குரல், என்னை டிஸ்டர்ப் பண்ணாதே, இந்த வீடு யாருக்கும் சொந்தம் இல்லை. மூணு பேரும் அதிர்ச்சி. காற்று சூறாவளியாக வீசியது. கதவுகள் தானாக மூடின. கார்த்திக் பயந்துட்டான். நம்ம போகணும், இங்க இருக்க கூடாது. ஆனா கதவு லாக் ஆயிடுச்சு. மூணு பேரும் அந்த ஹண்டட் வீட்டுக்குள்ள சிக்கிக்கிட்டாங்க. வீட்டு கதவு அடைந்து பூட்டிக்கிட்டது. மூணு பேரும் திகைத்து போயிட்டாங்க. டார்ச் ஒளி சுவர் மேல மாறி மாறி விழுந்தது. அந்த சுவர் முழுக்க பழைய இரத்த கறை மாதிரி சாயம் இருந்தது. விஜய் மெதுவாக பார்த்தான். அங்கு சுவரில் தொங்கியிருந்த பெரிய கண்ணாடி திடீரென குலுங்க ஆரம்பிச்சது. அதுல மூவரின் ரிஃப்ளெக்ஷன் தெரிஞ்சது. ஆனா அந்த ரிஃப்ளெக்ஷன்ல மூணு பேர் இல்ல. அவங்க பக்கத்துல நாலாவதாக ஒருத்தி வெள்ளை ஆடையில நீண்ட கூந்தலில் சிவப்பு கண்களோட நின்று சிரிச்சுக்கிட்டு இருந்தாள். யார் அதுன்னு கார்த்திக் கத்தினான். ஆனா அவங்க திரும்பி பார்த்ததும் அங்கே யாரும் இல்ல. மீண்டும் கண்ணாடியில் மட்டும் அந்த பெண்ணின் முகம் தெரிஞ்சது. அந்த கண்ணாடியிலிருந்து பெண் குரல் கேட்டது. இந்த வீடு யாருக்கும் சொந்தமில்லை. நான் உயிரோடு இருந்தபோது என் ஆசை பூர்த்தியாக வைக்காமல் பேராசைப்பட்ட மனிதர்கள் என்னை கொலை பண்ணிட்டாங்க. அதனாலதான் என் ஆவி இங்கே சிக்கிக்கொண்டு இருக்கிறது. நீங்களும் அவர்களைப் போல பேராசைப்பட்டவர்கள் தானே? மூணு பேரும் குலுங்கினாங்க. அஜய் பயத்துல, இல்ல, நாங்க சும்மா ப்ரூஃப் பண்ண வந்தோம், நாங்க தவறு பண்ணல. ஆனா அந்த ஆவி சிரிச்சது. தவறு செய்யறவன் மட்டும் இல்ல, தவறை செய்யாமல் இருந்தாலும் பிறரை கேலி பண்றவன் கூட குற்றவாளிதான். அவனுக்கு தண்டனை நிச்சயம் வரும். காற்று சூறாவளியாக வீச ஆரம்பிச்சது. வீட்டு உள்ளே உள்ள ஒரு மரத்துண்டுகள் தானாக இடம் மாறின. ஒரு பழைய போட்டோ ஆல்பம் தரையில் விழுந்தது. அதை கார்த்திக் எடுத்து பார்த்தான். அந்த படத்தில் இருந்த பெண் அந்த ஆவியை அவள் குடும்பத்தோட புன்னகை செய்து நின்றிருந்தாள். ஆனா அடுத்த பக்கம் இரத்த கரையோட கிழிந்தது. அதுல எழுதப்பட்டிருந்தது, பேராசை வாழ்க்கையை அழிக்கும். அந்த நேரத்துல விஜய் கோபமா, இது எல்லாம் நம்ம மனசுல பீதி மாத்திரமே, கோஸ்ட் எதுவுமே இல்லை, அந்த கண்ணாடியை உடைக்கிறேன்னு சொன்னான். அவன் கல் எடுத்து கண்ணாடி மேல அடிக்க முயற்சி செய்தான். ஆனா அடிக்க முன்னாடியே அந்த ஆவி குரல், என்னை உடைக்க முயற்சா உன் உயிர்தான் உடையும். வீட்டு முழுக்க அந்த ஒலி எதிரொலிச்சது. மூணு பேரும் நடுங்கினாங்க. விஜய் கல்லை எடுத்து கண்ணாடி மேல அடிக்க போன நேரத்துல பங்குன்னு அந்த கல்லே அவனோட கையில இருந்து பறந்து போயிடுச்சு. சுவரோட ஒட்டி கொண்டது. அந்த சேம் செகண்ட்ல வீட்டு முழுக்க இருட்டு. டார்ச் லைட் கூட தானாகவே ஆஃப் ஆயிடுச்சு. இருட்டுல இருந்து ஒரு குரல், நீங்க மூணு பேரும் எப்பவும் மற்றவர்களை கேலி பண்றவங்க தானே? யாராவது பலவீனமா இருந்தா சிரிக்கிறீங்க, யாராவது தோற்றா கிண்டல் பண்றீங்க. இப்போ உங்களுக்கு அந்த வலி எப்படி இருக்கும்னு உணர வைக்கிறேன். அடுத்த நிமிஷம் அந்த கண்ணாடியில் மூவருக்குள் தனித்தனி காட்சிகள் தெரிஞ்சது. விஜய் அவன் வாழ்க்கையில அவன் தோற்ற எல்லா moments, job interview fail, friends அவனை மறந்து காதலிக்கு சொல்ல முடியாம போன அந்த வார்த்தை. அஜய் அவன் பள்ளி காலத்துல கிளாஸ்மேட்டை எவ்வளவு கேலி பண்ணினானோ அந்த சீன்கள் எல்லாம் ரீவெண்ட் ஆகி கண்ணாடியில் நடக்க ஆரம்பிச்சு. கார்த்திக் அவன் மனசுக்குள்ள எப்பவும் யோசிச்ச பயந்த நினைவுகள், தோல்வி, ரிஜெக்ஷன், அவமானம், அவனுக்கே தெரியாத உண்மைகள் எல்லாம் தெரிஞ்சது. அவங்க மூவரும் அந்த காட்சியிலே சிக்கிக்கிட்ட மாதிரி கத்தினாங்க. அந்த ஆவி மெதுவா சொன்னது, நீங்க யாரையும் சிரிச்சு கேலி பண்ணும்போது அந்த மனிதன் உள்ளுக்குள்ள எவ்வளவு வலியை அதை யாரும் பார்க்க முடியாது. ஆனா இப்போ நீங்க அந்த வலியையே அனுபவிக்கிறீங்க. அப்போ கார்த்திக் கண்ணீர் விட்டான். எங்களால தவறுகள் நடந்தது. இனிமேல் நாங்க யாரையும் ஒப்பிட மாட்டோம், யாரையும் கேலி பண்ண மாட்டோம், எங்களை விட்டுவிடு. அஜய் விஜய் இருவரும் கூட சேர்ந்து மன்னிப்பு கேட்டாங்க. அந்த நேரம் திடீரென காற்று நின்றது. வீட்டுக்குள்ளேயே அமைதி. அந்த கண்ணாடியில் இருந்து பெண்ணின் முகம் மெதுவாக புன்னகை பண்ண ஆரம்பிச்சது. உண்மையை உணர்ந்தால்தான் உங்களுக்கு உயிர் காப்பு. ஆனா நினைவில் வைங்க, மற்றவர்களை சிரிக்க வைக்கிறது நல்லது. ஒரு நாள் உங்களையே சாபமாக திரும்பி வரும். அப்படி சொன்ன உடனே அந்த ஆவி மெதுவாக மறைஞ்சது. அடுத்த நாள் காலை மூணு பேரும் அந்த வீட்டை விட்டு வெளியே வந்தாங்க. வீடு பழைய சீதில்லாம இருந்தது.
இந்த கண்ணாடியும் இந்த போட்டோ ஆல்பமும் அங்கேயே இல்லை. இது எல்லாம் நிஜமா அல்லது நம் கற்பனையானே டவுட் வந்தது. ஆனா அந்த டைரி பேஜ் மட்டும் கார்த்திக் இடத்துல இருந்தது. அதுல எழுதப்பட்டிருந்தது, பேராசை வாழ்க்கையும் அழிக்கும், கேலி சாபமாகும். முருகன் கண்ணை திறந்தான். கோவில் பக்கம் முழுக்க அமைதியாக இருந்தது. ஆனா காற்றில் ஒரு குளிர்ச்சி, மரங்கள் அசையும் சத்தம் மாதிரி ஒலி மட்டும் கேக்குது. அவன் முன்னாடி அந்த பெண்ணின் நிழல் நின்று கொண்டிருந்தது. முருகன் துடித்து தயவு பண்ணி என்ன பிழை நடந்துச்சு எனக்கு தெரியாது, நீ ஏன் என் பின்னால வர? அந்த பெண் மெதுவாக சிரிச்சா. நீ தவறே செய்யல முருகா, ஆனா உன் பேராசைதான் என் ஆவி குடிக்கொண்ட இடத்தை குலைச்சது. முருகன் அதிர்ச்சி அடைந்தான். என்ன பேராசை? அவன் சொன்ன வார்த்தை. இது சாமி வீடு. பல வருடமா இந்த காடு மாத்திரமே என்னோட காட்சியாக இருந்தது. ஆனா நீ ஒரு வணிகர் மாதிரி இதை போய் விற்க நினைச்ச. அதனாலதான் உன் உயிரை எடுத்து விடாமல் உன்னை எச்சரிக்க வந்தேன். பேராசை இல்லாமல் வாழ்ந்த பாரு, அப்போதான் நீ சந்தோஷமா இருப்ப. அவள் பேச்சு முடிந்ததும் காற்று திடீரென நின்றது. அவள் நிழல் மெதுவாக மறைஞ்சது. முருகன் தரையில் விழுந்து அழுதான். நான் இனிமேல் பேராசை பண்ண மாட்டேன். உன் சாபம் போச்சு, உன் ஆவி சாந்தி அடையட்டும். அந்த நொடியிலிருந்து முருகன் தன் வாழ்க்கையை மாற்றிக்கிட்டான். ஆனா அந்த பெண்ணின் சிரிப்பு அவன் காதில் இன்னும் ஒலிச்சுக்கிட்டே இருந்தது. பேராசை கொண்டு பெற்றது சந்தோஷம் தராது. மனசார வாழ்ந்தவங்க நினைவுகள் மட்டும்தான் நிலைக்கும்.
இதுதான் ஒரு நினைவுடன் உருவான நிஜம். இந்த மாதிரி கதைகளுடன் இனிமேல் சந்திப்போம். இது Nijamum Ninaivum.